அனைவருக்கும் வணக்கம். தமிழுக்கு தொண்டாற்ற வாருங்கள் அப்படின்னு நாங்கள் அழைப்புகளை விடுக்கிறோம். மக்கள் வந்து இணைந்து எங்களோட பணியாற்றிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னு ஒரு சின்ன ஒரு அறிமுகம் கொடுக்கலான்ட்டு தான் இந்த காணொலியை தயாரிக்கிறேன். இது பாருங்க, இதுதான் தமிழ் விக்கி சோர்ஸ் டாட் O R G. இது தமிழுக்கான பக்கம், டிஏன்னு ஆரம்பிக்கும். இதில் கணக்கு தொடங்கிடணும். ஐயோன் அப்படிங்கிறது இப்போ என்னோட கணக்கு பேர். கண கணக்கு தொடங்கிடணும். இந்த கணக்கில் இதில் காப்புரிமை அற்ற நூல்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு. அந்த நூல்கள் இது வரைக்கும் வெறும் லைப்ரரியில் பிடிஎஃப் புத்தகங்களாக தான் இருக்குது. அது வந்து சாஃப்ட் காப்பீஸாக மேக் பண்ணல. அது வந்து பழைய புத்தகங்களை ஸ்கேன் செய்யப்பட்ட காப்பிகளாக இருக்குது. அதை சாஃப்ட் காப்பிக்காக எழுத்துரு வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுற மாதிரியோ, இல்லாட்டி கண் தெரியாதவங்க அதை வந்து படிக்க சாஃப்ட்வேர் வச்சு படிக்க வைக்கிறதோ செய்ய முடியாமல் இருக்குது. இப்போ இப்போது எல்லா காலத்துலேயும் பார்த்தோம்னா தமிழ் வந்து பல்வேறு பரிணாமங்களை கடந்து வந்திருக்கு. இப்போ கல்வெட்டுலேருந்து ஓலைச்சுவடிக்கு வந்து மாற்றி எழுதப்பட்டிருக்கும். அந்த ஓலைச்சுவடியிலேருந்து காகிதத்துக்கு மாற்றி எழுதப்பட்டிருக்கும். இந்த காகிதத்துலேருந்து கணினிக்கு மாற்றி எழுதப்படுறது வந்து பெருமளவு நடக்கலை. கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் தமிழ் நூல்கள் இருக்கு. அதில் ஒரு பத்து சதவீதம் கூட இது வரைக்கும் இன்னும் கணினிமயமாக்கலை. ஓலைச்சுவடியிலே பத்து சதவீதம் கூட இன்னும் புத்தகமாக்கலை அப்படின்னு குற்றச்சாட்டு இருந்தாலும், அப்படி புத்தகமாக்கப்பட்ட நூல்கள் வந்து கணினிமயமாக்கப்படலை அப்படிங்கிறதா உண்மை. அதுக்கு வந்து தான் அதுக்காக தான் இந்த திட்டத்தை நாங்கள் உருவாக்கி பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்கோம். நீங்களும் எங்கள் கூட இணைந்து பயண பணியாற்றலாம். சுருக்கமாக சொல்கிறேன் உங்களுக்கு. இதை பாருங்க, இந்த பக்கத்தில் இது மொத்தம் உள்ள இதில் காப்புரிமை அற்றதாக அறிவிக்கப்பட்ட நூல்கள் வந்து இதில் உள்ள மின் மெய்ப்பு பார்க்கப்படாத நூல்கள் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழு இருக்கு. முடிந்த நூல் தொண்ணூற்றி ஏழு இருக்கு. முடிஞ்சிருச்சு, இன்னும் ப்ரூஃப் ரீடிங் அதில் பிழை இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கறது ஒரு நூற்றி மூணு இருக்கு. இது வெறும் ஐம்பது எண்ணிக்கையில தான் இருந்தது நாங்கள் தொடங்கும் போது. இப்போ கிட்டத்தட்ட கூட்டி கழிச்சு பார்த்தா ஒரு இரநூறு கிட்டத்தட்ட முடிக்கப்பட்ட இதில் தான் இருக்குது. இப்போது மிகவும் பின்தங்கி இருந்த ப்ராக்ரஸில் இப்போ தமிழை வந்து மூணாவது இடத்துக்கு நம்ம முன்னேற்றி கொண்டு வந்திருக்கோம். இப்போ நீங்கள் புதுசாக ஜாயின் பண்ணீங்கன்னா என்ன செய்யணும் அப்படின்னா, உதாரணத்துக்கு இந்த மெய்ப்பு பார்க்கப்படாத மின்னூல்கள் அப்படிங்கிறதோட பட்டியல் இருக்கும். அந்த பட்டியலை உதாரணத்துக்கு நூறு பட்டியல். இப்போ ஒவ்வொரு ஆசிரியர் அயோத்திதாசரோட நூல்கள் இருக்கு. இது முழுவதும் டிஜிட்டல், இதே மாதிரி டிஜிட்டல் ஃபார்மேட்டுக்கு கொண்டுட்டு வந்துட்டாங்களா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும். எது உங்களுக்கு எது விருப்பமோ, உங்களை அரசியல் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், உங்கள் குடி சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், உங்களோட எந்த இன்ட்ரெஸ்டாக இருந்தாலும் அந்த நூலை எடுத்து அதை டிஜிட்டல் பண்ணுறதுல நீங்கள் முயற்சிக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியத்தை நம்ம பேசுகிறோம். பாப்பா அவர் பெருஞ்சித்திரனாரோட நூல்கள் இருபத்தொரு நூல்கள் இருக்குது. அந்த நூலில் வந்து இப்போ விடுதலை வேண்டும் அப்படின்னு அவர் எழுதியிருக்க நூல் முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு பக்கங்கள் இருக்கு. இந்த அந்த நூலை எடுத்தோம்னா அந்த நூலில் பார்த்தீங்கன்னா எதுவுமே மெய்ப்பு பார்க்கவே இல்லை. இது வந்து வெறும் பிடிஎஃபாக தான் இருக்குது, டிஜிட்டல் காப்பியில் இல்லவே இல்லை. யாரும் பெரிய லெவலுக்கு பயன்படுத்த முடியாது. டிஜிட்டல் காப்பிக்கு வந்து எல்லாம் பயன்படுத்தலாம். இதில் ஒரு பக்கத்தை நான் எடுக்கிறேன். இந்த பாருங்க, இது ஒரு பக்கம். இது வந்து அவரோட அறிமுகம் தான். இந்த இது மெய்ப்பு பார்க்கவில்லை அப்படின்னு இருக்கு. மெய்ப்பு பார்க்கறதுக்கு என்ன செய்யணும்னா மிக எளிது. மூலத்தை தொகு, அதில் போயிட்டு இங்க பாருங்க, பாவலர் பெருஞ்சித்திரனார் சரியா இருக்கு. வகையில் அப்படின்னு எழுதி கொண்டு இது சரியா இருக்குது. இந்த இடத்துல பார்த்தா இந்நூலுக்கான வகுப்பு அது வரைக்கும் சரியா இருக்குது. இது திருப்பி பத்தொம்போது, இந்த இடத்துல இது பிழையா இருக்கு. இப்போ என்ன பண்றேன்னா இதை கட் பண்ணி இப்படி கொண்டு வந்துட்டு இதை மாத்திரு. இப்போ மெய்ப்பு பார்க்கப்பட்டு விட்டுச்சு. இதுதான் நம்ம செய்ய வேண்டிய வேலை. இப்போ செஞ்சு முடிச்சுட்டு பக்கத்தின் தன்மை மெய்ப்பு பார்க்கப்பட்டது, மாற்றங்களை பதிப்பிடுக அப்படின்னு மெய்ப்பு பார்க்கப்பட்டதுன்னு ஆகிடும். இந்த அட்டவணையில போய்ட்டு நீங்கள் ரெஃப்ரெஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் மெய்ப்பு பார்க்கப்பட்டதாயிடும். மிக மிக எளிது, யார் வேணா வரலாம், மிக சுலபம். மூலத்தை தொகுக்குள்ள போகணும். அதில் பிழை இங்கே உள்ளதையும் இங்கே உள்ளது சமமாக இருக்கா பார்க்கணும். சமமாக இருந்துச்சுன்னா மெய்ப்பு பார்க்கப்பட்டதுன்னு போட்டு மாற்றங்களை பதிப்பிடுக. அவ்வளவுதான் வேலை. இதில் சில இதில் கொஞ்சம் க கடினமான ஃபார்மேட்டில் இருக்கும், அதுக்கெல்லாம் நாங்கள் உதவி செய்வோம். நீங்கள் தமிழுக்கு தொண்டாற்ற விரும்பினா தயவு செஞ்சு வாங்க, எங்களோட இணைந்து பணியாற்றுங்க. நம் முன்னோர்கள் வந்து வாழ்வில் பெரும் பங்கை செலவழித்து இதேமாரி பக்கம் பக்கமாக நமக்கு அறிவு கொடையை கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனால் அது இன்னும் எதுவும் டிஜிட்டலில் ஃபார்மேட்டாக மாற்றாமல் அப்படியே கிடக்குது. இது வந்து ஒரு தலைப்பு சொல்கிறோம், இது கிட்டத்தட்ட பத்தாயிரம் புத்தகங்கள் இருக்குது. புத்தகங்கள் அப்படின்னு மட்டும் ஒரு பத்தாயிரம் இருக்குது. மதுரை ப்ராஜெக்ட் வந்து ப்ராஜெக்ட் மதுரைங்கிறதுல நிறைய செஞ்சுருக்கிறாங்க. அப்படி நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் ஒரு பத்து சதவீதத்துக்கு மேலே முழுமை பெறலை. அப்படிங்கிறதுனால நாங்கள் இதை எல்லோரையும் அழைக்கிறோம், வாங்க எங்களோட இணைந்து செயலாற்றுங்க. அனைத்தையும் கணினிக்குள்ளே கொண்டு வருவோம். கணினிக்குள்ளே கொண்டு வந்து விட்டோம்னா இந்த நூல்களுக்கு எந்த காலத்திலும் அழிவு இருக்க போவதே இல்லை. எங்களோட எந்த செயல்பாட்டையும் நம்புகிறோம். நன்றி.